வாய்ப்புகளை தவறவிடக்கூடாது. வாழ்க்கை சவால்களால் நிறைந்துள்ளது. வாழ்க்கை கற்றுத்தரும் பாடங்கள் சில நேரங்களில் வலி நிரம்பியவையாக உள்ளன. சில நேரம் அப்பாடங்கள் நாம் வளர வாய்ப்பளிக்கிறன. அவை சவால்கள் போலத் தோன்றினாலும் கூட அவை சாதனையாக மாற வல்லவை என்பதை மறுப்பதற்கில்லை. வாய்ப்புகள் எப்போதும் வருவதில்லை. என்னால் செய்ய முடியும் என்று முன்வராமல் யாராவது நம்மை தேர்ந்தெடுத்து வாய்ப்பை தட்டில் வைத்து தருவார்கள் என எதிர்பார்ப்பதும், வாய்ப்புகள் வரும்போது நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்வதும் முட்டாள்தனம். அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நாம் கையை உயர்த்த தவறக்கூடாது. வாழ்க்கையின் போக்கிலேயே வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில வாழ்க்கை நிகழ்வுகள் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் நம்மை மாற்றுவதற்கான ஒரு வழியாக நம்மிடையே ஒரு நெகிழ்வு தேவைப்படுகிறது. அதை ஏற்றுக்கொள்வதே சரியாகும். வரும் வாய்ப்பை தவறவிடாது வலிய வந்து அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். அதனால் சந்திக்கும் சவால்கள் நம்மை வலிமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் உருவாக்குவதுடன் நம் மதிப்பையும் உயர்த்தும். நாம் இன்றிருக்கும் இடத்தை பெறுவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள், சிந்திய இரத்தம், வியர்வை மற்றும் கண்ணீர் அனைத்தையும் நினைவில் கொண்டால் கடந்து வந்த பாதையின் கரடு முரடு தெரியும். முழு செயல்முறையையும் முதலில் இருந்து தொடங்கி மீண்டும் செய்வதை பற்றி யோசித்து பார்த்தால் கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்த தேவைப்படும் முயற்சி சிறு துளியே என்பது புரியும். நமக்காக பரிந்துரைக்க யாரும் தேவையில்லை. நமது சுய முயற்சியே போதும். நமது சொந்த கால்களில் நின்று நம்மை நிலைநிறுத்திக் கொள்வதுதான் நிரந்தரமானது. முதலில் நம்மை நாமே நேசிக்க வேண்டும். நமது ஆற்றல்கள் பற்றி யோசிக்க வேண்டும். அடுத்து வாழ்க்கையின் சவால்கள் கொண்டு வருவனவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு கிட்டும் வாய்ப்புகளை பயன்படுத்துவதற்கு நாமே கையை உயர்த்த வேண்டும்.